ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், நன்மை செய்ய படியுங்கள். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் நமக்கு இந்த நாளிலே ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நன்மை செய்வதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமாம். யாருக்கு எந்த நன்மையை எப்படி செய்ய வேண்டும், எதன் மூலம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக் கொடுக்கிறவர் தேவ ஆவியானவர், கற்றுக்கொள்ளுகிறவர்கள் நீங்களும் நானும் தான். ஆம் தேவ ஜனமே, ஒருவருக்கு எல்லா பண தேவைகளையும் நாம் செய்துவிட்டால் அவர்களுக்கு நன்மை செய்கிறோம் என்று காரியம் அல்ல. யாருக்கு எந்த நேரத்திலே உணவு கொடுத்து நன்மை செய்ய வேண்டும், எந்த நேரத்திலே உதவி செய்து பண உதவி செய்து நன்மை செய்ய வேண்டும், இவை எல்லாவற்றிற்கும் மேலான ஒரு உதவி கர்த்தர் யார் என்பதை, உண்மையான கடவுள் யார் என்பதை ஒருவருக்கு எப்படி கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை எல்லாம் தேவன் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறவராயிருக்கிறார். யாருக்கு என்ன தேவை என்பதை கர்த்தர் ஒருவரே அறிந்திருக்கிறபடியினாலே அவர் சமூகத்திலே நாம் அமரும் பொழுது அவர் நாம் யாருக்கு என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுப்பார். ஆம் தேவ ஜனமே, கண்ணில்லாத குருடனுக்கு நாம் போய் அழகிய ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்து, இந்த வாட்ச் எப்படி நன்றாக இருக்கிறதா என்று சொல்லி பார் என்று சொல்லும் பொழுது அவன் சொல்லுவான், அட முட்டாளே, எனக்கு கண் இருக்கிறதா என்று சொல்லி கேட்பான் அல்லவா? அதே போலதான் இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? நாமாகவே ஒன்று நினைத்து அநேகருக்கு நிறைய நல்ல காரியங்களை செய்கிறோம் என்று சொல்லி செய்கிறோம். ஆனால் அது எல்லாம் தேவன் விரும்புகிறதா இருக்கிறதா? தேவன் அதில் பிரியப்படுகிறாரா? எனவே தேவ ஜனமே, நீங்கள் செய்கிற நன்மை பரலோகத்தில் எழுதப்படுகிறதா இருக்க வேண்டுமானால், கர்த்தர் நினைவு கூறுகிறவராய் இருக்க வேண்டுமானால், கர்த்தரிடத்தில் கேட்டு கர்த்தர் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறாரோ அதன்படியாய் நீங்கள் என்ன செய்யுங்கள்? இதோ பிறருக்கு நன்மை செய்யுங்கள். நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். பாட புத்தகத்தில் அல்ல, வேத புத்தகத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே எங்களுக்கு அருமையான ஒரு அப்பா வசனத்தை கொடுத்திருக்கிறீர், நன்றி செலுத்துகிறோம். நன்மை செய்ய படியுங்கள் என்று சொன்னீரே ராஜா. பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. யாருக்கு என்ன தேவை என்பதை நாங்கள் அறிந்து நீர் என்ன சொல்லுகிறீரோ அதை மாத்திரம் நாங்கள் பிறருக்கு செய்கிறவர்களாய் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.